எப்போது தைரியம் பிறக்கும்? ஒரு தந்தை தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு ஒரு காட்டிற்கு செல்கிறார். காட்டு வழியில் பாதி தூரம் சென்ற பிறகு இருட்ட ஆரம்பிக்கிறது. மகனை பார்த்து தந்தை கூறுகிறார், உனக்கு ஒரு சோதனை வைக்கலாம் என்று இருக்கின்றேன். அந்த சோதனையில் நீ வெற்றி பெறுவாயா என்று கேட்கின்றார். எனக்கு எந்த சோதனை வேண்டுமானாலும் வையுங்கள், நான் கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவேன் என்று மகன் மன தைரியத்துடன் கூறினான். அப்படியானால் இந்த காட்டில் இரவு முழுவதும் நீ தனியாக இருக்க வேண்டும். உன்னுடைய கண்களை நான் கட்டிவிடுவேன். நீ அப்படியே ஓரிடத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். காலையில் வந்து உன்னை நான் கூட்டிச் செல்வேன். அதற்கு சம்மதமா? இரவு முழுவதும் பயப்படாமல் உன்னால் இருக்க முடியுமா என்று தந்தை கேட்டார். சற்று சிந்தித்த மகன் ஏற்கனவே தந்தையிடம் நான் எதுவாக இருந்தாலும் செய்து முடிப்பேன் என்று கொடுத்த வாக்குறுதிக்காக நான் கண்டிப்பாக இதை செய்கிறேன் என்று ஒத்துக்கொள்கிறான். மகனின் கண்களை கட்டி அப்படியே அமர வைத்துவிட்டு நான் சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு தந்தை அங்கிருந்து புறப்பட்டார். தந்தையின் காலடி ஓசை மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியது. மகனுக்கு பயம் மெல்ல மெல்ல அதிகமானது. இரவு நேரம் நெருங்கிவிட்டதால் காட்டு விலங்குகளின் சத்தம் அதிகரிக்க ஆரம்பித்தது. குளிரில் நடுங்கியபடி அமர்ந்திருந்த மகன், இதற்கு மேல் நம்மால் தாக்குப்பிடிக்க முடியாது, என்னை யாராவது காப்பாற்றுங்கள் என்று சத்தமாக அலற ஆரம்பித்தான். சற்று நேரம் சென்ற பிறகு எவ்வளவுதான் கத்தினாலும் நம்மை காப்பாற்ற இங்கு எவரும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட அவன், நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தை தனக்குத்தானே வரவழைத்து கொண்டு அப்படியே ஓரமாக படுத்து கொண்டான். அதிகாலையில் சூரிய ஒளி பட்டு கண்கள் கூச மெல்ல கண்ணை திறந்து பார்த்தான். எதிரே அவன் தந்தை நின்று கொண்டிருந்தார். ஓடிச் சென்று எப்பொழுது வந்தீர்கள் என்று காலை கட்டி கொண்டான். நான் எங்கேப்பா சென்றேன்? இரவு முழுவதும் இங்கேதானே இருந்தேன் என்று தந்தை கூறினார். ஆச்சரியத்துடன் மகன் கேட்டான், அப்படியானால் நான் என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தினேனே, உங்களுக்கு கேட்கவில்லையா என்று கேட்டான். தந்தை கூறினார், உன்னுடைய மனம் பக்குவப்பட வேண்டும். அதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன். எவன் ஒருவன் பயத்தின் உச்ச நிலையை அடைகின்றானோ அப்பொழுதுதான் அவனுக்கு தைரியம் பிறக்கும். அந்த தைரியம் உனக்கு பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இரவு முழுவதும் நான் காத்து கொண்டிருந்தேன் என்று தந்தை கூறினார்.